மாயாண்டி குடும்பத்தார், முத்துக்கு முத்தாகன்னு அண்ணன் தம்பி பாசம், குடும்ப உறவுகள் குறித்து ரொம்பவே உணர்வு பூர்வமான படங்கள் எடுத்த இயக்குனர் ராசு மதுரவன் அவர்கள் புற்றுநோயால இறந்து 10 ஆண்டுகள் ஆகிடுச்சு. ஜூலை 9ஆம் தேதி அவருடைய நினைவு நாளையொட்டி அவருடைய மனைவி பவானி அவர்கள் சமீபத்துல ஒரு வார இதழுக்கு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க குடும்பத்தோட தற்போதைய நிலைமைய ரொம்பவே வேதனையோட பகிர்ந்திருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க வாழ்க்கையே தினம் தினம் போராட்டத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நானும் இல்லைன்னா என் மகள்களோட நிலைமைய நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி கண் கலங்க அவங்க கொடுத்திருந்த பேட்டி பல பேரோட இதயத்தை கணக்க வச்சிருந்தது. இந்த நிலையில ராசு மதுரவன் குடும்பத்தோட நிலைமைய அந்த பேட்டியில படிச்சுட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் அவங்க மகள்களோட இந்த வருடத்திற்கான கல்வி கட்டணம் சுமார் 1 லட்சம் ரூபாய் செலுத்தி உதவிக்கரம் நீட்டியிருக்காரு. இது சம்பந்தமா பேசியிருக்கக்கூடிய ராசு மதுரவனோட மனைவி பவானி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடிகர் சிவகார்த்திகேயன் என் 2 மகள்களோட ஸ்கூல் ஃபீஸ் 1 லட்சம் ரூபாய் கட்டியிருக்காரு. சிவகார்த்திகேயன் எங்க வீட்டுக்கார் இயக்கத்துல நடிச்சது கூட இல்ல, என்னோட பேட்டியை பார்த்துட்டு அவரு உதவி செய்திருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே சிவகார்த்திகேயனை பத்தி பெருமையா பேசியிருக்காங்க. ராசு மதுரவன் இயக்கியிருந்த மாயாண்டி குடும்பத்தார், முத்துக்கு முத்தாக இந்த 2 படத்துல உங்களோட ஃபேவரட் படம் எதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ற எல்லாரும் மறக்காம நம்ம குள்ள வெட்ட ரிவ்யூ சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.